அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் தாரிக். இந்த சூறாவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. முதல் வசனத்தில் உள்ள அத்தாரிக் என்னும் சொல்லே இதற்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது. இறக்கப்பட்ட காலம். இந்த அத்தியாயத்தின் விளக்கும் தோரணை புனித மக்காவில் இறங்கிய ஆரம்ப அத்தியாயங்களுக்கு ஒப்பானதாய் உள்ளது. மக்காவின் இறை நிராகரிப்பாளர்கள் திருக்குர்ஆனுடையவும் நபி அவர்களுடையவும் அழைப்பை தோல்வியுற செய்ய எல்லா விதமான சூழ்ச்சிகளும் செய்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த அத்தியாயம் இறங்கியது. கருத்துக்களும் விவாதங்களும். இதில் இரண்டு கருத்துக்கள் விவரிக்கப்பட்டுள்ளனர். ஒன்று, மனிதன் இறந்த பின்னால் இறைவனின் முன் வர வேண்டியுள்ளது. இரண்டு, திருக்குர்ஆன் தீர்க்கமான ஒரு வாக்காகும். நிராகரிப்பாளர்களின் எந்த சூழ்ச்சியும் சத்திய திட்டமும் அதனை தோல்வியுற செய்திட முடியாது. அனைத்திற்கும் முதலாக வானத்தில் உள்ள தாரகைகள் சான்றாக சமர்ப்பிக்கப்பட்டு பிரபஞ்சத்தில் உள்ள எந்த பொருளும் வல்லமை மிக்க ஒரு சக்தியின் கண்காணிப்பின்றி தன் இடத்தில் நிலை பெறவோ நீடித்திருக்கவோ முடியாது என எடுத்துரைக்கப்படுகின்றது. பின்னர் மனிதன் தன்னை பற்றியே சற்று கவனிக்க வேண்டும் என்றும் அவன் எப்படி ஒரு இந்திரிய தூணிலிருந்து படைக்கப்பட்டுள்ளான் என்பதையும் பிறகு அவன் எப்படி உடலும் உயிரும் உள்ள ஒரு மனிதனாய் ஆக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்கும்படி கூறப்பட்டுள்ளது. இதன் பின்னர் கூறப்படுகிறது, எந்த இறைவன் அவனை உருவாக்கினானோ அதே இறைவன் அவனை மீண்டும் படைத்திட ஆற்றலுடையவனே. மேலும் இவ்விதம் மீண்டும் படைக்கப்படுவதன் நோக்கம் உலக வாழ்வில் மூடி மறைக்கப்பட்டிருந்த மனிதனின் ரகசியங்கள் அனைத்தையும் பரிசீலிப்பதாகும். இறுதியில் கூறப்படுவதாவது, வானிலிருந்து மழை பொழிவதும் பூமியிலிருந்து மரங்களும் பயிர்களும் முளைப்பதும் விளையாட்டு செயலன்று, மாறாக ஒரு கருத்தார்ந்த பணியாகும். முற்றிலும் இவ்வாறே குர்ஆனில் கூறப்பட்டிருக்கும் அத்தனை உண்மைகளும் வேடிக்கை விளையாட்டல்ல, மாறாக உறுதியான திட்டவட்டமான விஷயங்கள் ஆகும். நிராகரிப்பாளர்கள் தாம் செய்யும் சூழ்ச்சிகளால் குர்ஆனின் இந்த அழைப்பை முறியடித்து விடலாம் என்னும் தவறான எண்ணத்தில் உழல்கின்றார்கள். ஆனால் அல்லாவும் ஒரு திட்டம் தீட்டுவதில் முனைந்திருக்கின்றான். அவனது திட்டத்தின் முன் நிராகரிப்பாளர்களின் சூழ்ச்சிகள் யாவும் தவிடு பொடியாகிவிடும் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. பிறகு ஒரு சொற்றொடர் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கப்படுகின்றது.
மறைமுகமாக இறை நிராகரிப்பாளர்களுக்கு எச்சரிக்கையும் விடப்பட்டு உரை முடிக்கப்பட்டுள்ளது. நபியே, நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்படுங்கள். சிறிது காலம் நிராகரிப்பாளர்கள் தம்மாலான முயற்சியை செய்து கொள்ள விடுங்கள். தனது கதி என்னவாகும் என்று அவர்கள் தெரிந்து கொள்ள வெகு காலம் பிடிக்காது. இந்த சூறாவுடைய விளக்கம். வானத்தின் மீது சத்தியமாக, மேலும் இரவில் தோன்றக்கூடியதன் மீது சத்தியமாக. இரவில் தோன்றக்கூடியது எது என்று உனக்கு தெரியுமா என்ன? அது ஒரு ஒளிரும் தாரகை. பாதுகாப்பாளன் இல்லாத எந்த ஒரு உயிரும் இல்லை. பிறகு மனிதன் தான் எப்பொருளிலிருந்து படைக்கப்பட்டிருக்கின்றான் என்பதையாவது சற்று கவனித்து பார்க்கட்டுமே. பீறிட்டு பாயும் நீரிலிருந்து படைக்கப்பட்டுள்ளான். அது முதுகெலும்புக்கும் நெஞ்செலும்புக்கும் இடையிலிருந்து வெளியாகின்றது. திண்ணமாக அவன் அந்த படைப்பாளன் மீண்டும் அவனை படைப்பதற்கு ஆற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். எந்நாளில் மறைவான ரகசியங்கள் சோதனையிடப்படுமோ அந்நாளில் மனிதனிடம் எந்த சுய வலிமையும் இருக்காது. அவனுக்கு துணை புரிபவர் எவரும் இருக்க மாட்டார். மழையை பொழிகின்ற வானத்தின் மீது சத்தியமாக, மேலும் தாவரங்கள் முளைக்கின்ற போது பிளந்து விடுகின்ற பூமியின் மீது சத்தியமாக. சின்னமாக இது தீர்க்கமான சொல்லே தவிர கேலியோ விளையாட்டோ அல்ல. மக்காவின் இறை நிராகரிப்பாளர்களான இவர்கள் சில சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நானும் ஒரு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்றேன். எனவே நபியே, விட்டு விடுவீராக இந்நிராகரிப்பாளர்களை. சொற்ப காலம் அவர்களுடைய நிலையிலே அவர்களை விட்டு விடுவீராக.